புதுமை என்கின்ற விஷயத்திற்கு என்ன பொருள் என்றால், மரபை மறுப்பது அல்ல, மரபோடு சேர்ந்து நவீனத்தை ஏற்றுக்கொள்வது. யார் ஒருவர் மரபையும் நவீனத்தையும் மிக சரியான பாலத்தில் இணைத்துக் கொண்டு முன்னேறுவார்களோ அவர்கள்தான் சாதனையாளர்களாக இருக்கிறார். பல நேரங்களில் நான் சிந்தித்து பார்த்திருக்கிறேன், உண்மையான சாதனையை சிலர் பெற வேண்டிய சூழ்நிலையில் பெறாமல் போவதற்கு என்ன காரணம் என்றால், ஆங்கிலத்தில் சொல்வார்கள் நம்முடைய கிரவுண்ட் ரியாலிட்டி. யார் ஒருவர் தன்னுடைய கிரவுண்ட் ரியாலிட்டியை நேட்டிவ் ரியாலிட்டி என்று சொல்வார். நம்முடைய பண்பாடு மண் சார்ந்த அந்த உண்மை தன்மையை புரிந்து கொண்டு அதன் மீது கால் பதித்து நாம் எதை எதிர்பார்க்கின்றோமோ அந்த இலக்கை நோக்கிய பார்வையை செம்மைப்படுத்திக் கொண்டு நம்முடைய சிறகுகளை மிக பலம் கொண்ட அளவிலே, பயிற்சியுடன் கூடிய அளவிலே பலத்தை சேர்த்துக் கொண்டு பறந்தால் உண்மையிலேயே இலக்கை அடையலாம். இது மிகப்பெரிய கனவை அடையக்கூடிய மிகச் சிறிய வழி. இங்கே மாபெரும் தமிழ் கனவு என்று ஒரு இரண்டு நிமிடங்கள் உங்களுக்கான காணொளி அளிக்கப்பட்டது. யார் ஒருவர் என்ன உங்களுக்கு சொல்லப்படுகிறதோ அதை மிக கவனமாக கேட்டு அந்த செய்திக்குள், அந்த கருத்திற்குள் பயணம் செய்கிறோமோ அவர்கள் அதை மிகச் சரியாக புரிந்து கொண்டு தேவையானதை ஏற்றுக்கொண்டு தேவையில்லாததை வெளியேற்றி அடுத்த கட்டத்திற்கு உயர்கிறார்.